ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு முன்னாடி நான் என்னென்ன வேலை பண்ணினேன், பொங்கல் அன்னைக்கு நாங்கள் எங்கே போனோம் அப்படிங்கிறது தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே போகி அன்னைக்கு நான் செஞ்ச வேலைங்க. வீட்டில் இருக்கிற நெட்டெல்லாம் வந்து எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பூ அதெல்லாம் துவைச்சிட்டு எல்லாம் எடுத்து மாட்டியாச்சு. இது பார்த்திங்கன்னா கிச்சனோட கவுண்டர் டாப்பு, அப்புறம் கேஸ் இதெல்லாம் துடைக்க நல்லா யூஸ் ஆகுங்க. சென்னை போனப்போ என் ஃப்ரெண்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை கொடுத்தாங்க, நீ யூஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி. ஒரு பண்டிலே 150 என்னமோ தான், பட் நல்லா யூஸ் ஆகுங்க. ஒரு 6 மாதத்துக்கு இது வரும். இப்போது நம்ம சாமி ஃபோட்டோலாம் இதை வச்சு துடைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. இந்த டவலை நனைச்சிட்டு இதில் தொடச்சிங்கன்னா சீக்கிரமாக போயிடும். சாமி ரூமே வந்து நல்லா அந்த கற்பூரத்தோட வாசம் இருக்குங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கரப்பான்பூச்சி அதெல்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாமும் இல்லாமல் இருக்கும். இந்த டவலை வந்து நீங்கள் வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுனா ஒரு 10-15 நாள் யூஸ் பண்ணலாங்க. இதை வந்து வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மாதிரி துணி நஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டுட்டு அடுத்தது எடுத்துக்கலாம். டிஷ்யூ மாதிரி தான் இது உங்களுக்கு. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லலாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சாமியெல்லாம் தொடச்சாச்சுங்க. இது வந்து போகி அன்னைக்கு தொடச்சிட்டு நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா ஈவினிங் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். எங்கள் மாமனார் சின்ன வயசில் வளர்ந்ததெல்லாம் வந்து ஆத்தூரில் வந்து அந்த பழக்கங்களாம். போகி அன்னைக்கு சாயந்தரம் நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி சாமி கும்பிடுறது, அதுக்காக பண்ணணும். ஸோ அதனால் ஈவினிங் வந்து எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மஞ்சளில் கொஞ்சமாக சந்தனம் போட்டு கலந்துக்கிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி பொட்டு வைக்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வெள்ளி சாமானெல்லாம் கழுவி வச்சுட்டேங்க. ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டோம். ஏதாவது ஒரு பண்டிகை வந்தால் என்னடா இவ்வளோ வேலை செய்ய வேண்டியதாக இருக்கே அப்படின்னு ஒரு சில சமயம்லாம் தோணுது. அந்த காலத்துலலாம் எப்படி வந்து பொங்கலுக்கெலாம் எல்லா பாத்திரத்தையும் இறக்கி வச்சு சுண்ணாம்பு அடித்து திரும்பவும் எடுத்து வச்சாங்களோ தெரியலைங்க. இவ்வளோண்டு பொங்கல் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னெல்லாம் தோணுது. இருந்தாலும் இது நம்முடைய பண்டிகை, நம்மளுடைய கலாச்சாரம் இல்லைங்களா. நம்ம எப்படி வீட்டில் பண்ணுறோமோ அதை பார்த்து தான் நம்முடைய குழந்தைங்களும் வளருவாங்க, அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இப்போ வாங்க போகிக்கு நான் என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். எல்லா காயும் போட்டு கூட்டு குழம்பு அப்படின்னு சொல்லி வைப்பாங்கங்க. நாட்டுக்காய் என்னென்ன கிடைக்குதோ எல்லாமே போடலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் கருவாடெல்லாம் போட்டு செய்வாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி செய்கிறது இல்லை. இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் பண்ணணும். எங்கள் செடியிலே இருந்ததுங்க. உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து முருங்கைக்கீரை பொரியலும் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ரசமும் வச்சாச்சு. அடுத்தது இது வந்து மொச்சக்காவை அப்படியே தோலோடு வேக வைக்கிறது. போகி அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டாவது இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை பிடிக்கிறது. இதில் விளக்கு பண்ணி தான் சாமிக்கு போடுவோம். ரொம்ப சிம்பிள் தான். பச்சரிசி மாவில் வெல்லத்தை வந்து கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு அதில் ஊற்றி ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிறது. அப்புறம் ஒரு விளக்கும் கொஞ்சம் பண்ணணுங்க. இந்த மாதிரி பண்ணி சாமிக்கு வந்து படைக்கிறது.
ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கிறது. இதுவும் பண்ணியாச்சுங்க. சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். தேங்காயில் வந்து மஞ்சள் தடவிட்டு மஞ்சள் கயிறு, வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை கயிறு வச்சு சாமிக்கு வந்து படைச்சி நம்ம வந்து அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு முடித்தோன்னா அந்த கயிறு எடுத்து கல்யாணம் ஆனவங்கன்னா தாலியில் கட்டிக்கலாம், மற்றவங்கெல்லாம் கையில் கூட கட்டிக்கலாம். போகி அன்னைக்கு நைட்டு வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். ஸோ அந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. அடுத்த நாள் வந்து பொங்கல். காலையிலே எழுந்திரிச்சு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் ரொம்ப சுமாராக தாங்க கோலம் போடுவேன், நல்லா போடுறவங்க வந்து திட்டாதீங்க. இந்த மாதிரி கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்தது சமையல் வேலையை பார்க்கணும். வெண்பொங்கல், இனிப்பு பொங்கல், வடை பண்ணேன், அரைச்சி வச்ச சாம்பார், இதெல்லாம் பண்ணுறது தான். அரைச்சி வச்ச சாம்பார், வெண்பொங்கல் இதெல்லாம் சாமிக்கு படைக்கிறது இல்லைங்க. சர்க்கரை பொங்கல், வடை மட்டும்தான் படைப்போம். மற்றதெல்லாம் வந்து ஆசாமிங்களுக்கு. இங்கே வந்து மஞ்சள் வந்து கிடைக்காதுங்க, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. ஸோ அதனால் விரலி மஞ்சள் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து ஒரு நூலில் கட்டி இந்த மாதிரி பொங்கல் பானையில் கட்டியாச்சு. பொங்கலை காணோம் அப்படின்னு தேடாதீங்க, ரொம்ப கம்மியாக தான் பண்ணுவோம். நாங்கள் 4 பேருமே ஸ்வீட் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுவோம். அன்றைக்கி வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் கொடுத்தோம்னா அவங்க வந்து அடிச்சே போடுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் செஞ்ச பொங்கலை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதனால் இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக தான் பண்ணினேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், அதுவும் பண்ணியாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அரைச்சி விட்ட சாம்பாருக்காக எல்லாமே உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக எடுக்க முடியல, அதனால் சும்மா காமிச்சு என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத மட்டும் காமிக்கிறேன். அடுத்தது உளுந்த வடை. எப்போவுமே கிரைண்டரில் தாங்க போட்டு ஆடுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டுவாங்க, ஏன் மிக்சியில் போட்டால் ஆகாதா அப்படின்னு. பட் எனக்கு கிரைண்டரில் போட்டு பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மிக்சியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ரொம்ப ஹார்டாகி ரப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் கிரைண்டரில் ஆட்டினீங்கன்னா எப்போவுமே ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ வடையும் பண்ணி முடிச்சாச்சுங்க. பண்டிகை நாள்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சாலுமே எப்படி டைம் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ எல்லாமே செஞ்சு முடித்து சாமிக்கு வந்து படையல் போட்டாச்சுங்க. நைட்டு வச்சது பூவு அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு திரும்பவும் வேறு எல்லாம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டோம். ஒரு 11 மணிக்கெலாம் எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. சரி நல்ல நாள் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகலாமே அப்படின்னு நினச்சோம். Karigatta அப்படின்னு ஒரு வெங்கடாஜலபதி கோயிலுங்க, ஒரு சின்ன மலை மேலே இருக்கும். அந்த கோவிலுக்கு தான் போனோம். மைசூர்லேருந்து ரொம்ப பக்கம் தாங்க. ஸ்ரீரங்கப்பட்டினம் போய் அங்கேருந்து போனோம். இது வந்து ஒரு 5-6 இயர்ஸ் மேலே ஆச்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்து. சரி இங்கே வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஒரு சின்ன மலை தான், ஒரு 4-5 ஹேர்பின் பெண்ட் இருக்கும் அவ்வளோதான். பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க கோவில்.
நாங்கள் வந்துட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ்க்குள்ளே வீட்டுக்கு போகணும். ஏன்னா இங்கே வந்து கர்நாடகாவில் வந்து பொங்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் தான் கொண்டாடுவாங்க, மகர சங்கராந்தி அப்படின்னு. நம்மள மாதிரி போகியெல்லாம் அவங்க கொண்டாடுறதில்ல. அதே மாதிரி இங்கே வந்து இந்த ஆவாரம் பூ அதெல்லாமும் கிடைக்காதுங்க. வீட்டுக்கு வந்து வேப்பலை மட்டும் சொருவி வைப்போம். இங்கே வந்து பொங்கல் அன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா வீட்டில் பொன் குழந்தைங்க இருந்தால் அவங்களோ இல்லை லேடிஸோ வருவாங்க. எள்ளு பேலா அப்படின்னு சொல்லுவாங்க. கடலைக்காய், எள், சீரகம் மிட்டாய், கொப்பரை தேங்காய் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பேக்கெட் பண்ணி அது கரும்பு, பழம் அதெல்லாம் கொண்டு வந்து தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இங்கே வந்து ஸ்பெஷல். ஸோ அவங்கெல்லாம் வரத்துக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு போகணும், அதான் பிளான். இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாச்சுங்க. கோவிலேருந்து வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அந்த லாஸ்ட்டில் வந்து காவேரி ஓடுறது தெரியும். இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ். ரொம்ப ஒரு பழமையான கோவில். உள்ளே ஃபுல்லாக வந்து கல்லுலேயே பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். வெளியில் பயங்கர வெயில், உள்ளே வந்து அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. வெளியில் வரத்துக்கே மனசு இல்லை, அவ்வளோ நல்லா இருந்தது. அன்றைக்கி சங்கராந்தி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் இருந்ததுங்க, ரொம்பலாம் இல்லை. ஜனங்க அப்படியே வந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வரும்போதே டவுட்டு, ஒரு வேளை இந்த டைம் கண் டைம்க்கு வரமே கோவில் திறந்துருக்குமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டோம். பட் அவங்க வந்து அன்றைக்கி 7 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அன்றைக்கி கிளம்பி வந்தோம். இது வந்து கோயிலேருந்து வெளியில் வந்தால் ஒரு குழந்தைங்களுக்கு பார்க் மாதிரி வச்சுருக்காங்கங்க. ஆனால் பயங்கர வெயில், அதனால் அங்கெல்லாம் நாங்கள் போகலை. வெயிலுக்கு வந்து லெமன் சோடா, கரும்பு ஜூஸ் அதெல்லாம் குடிச்சிட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இது வந்து மலையை விட்டு கீழே இறங்கியாச்சுங்க. இறங்கும் போதே கோவிலுக்கு நடந்து போவாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் அந்த சைடில் இருந்தது. இந்த பாலத்துக்கு உள்ளே நடந்து போனீங்கன்னா ஸ்டெப்ஸ் வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே கேரஸ்லேருந்து வர தண்ணிங்க. சூப்பராக போயிட்டு இருந்தது. ஸோ இங்கே கூட்டமே இல்லாதனால இங்கே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே உட்காந்துட்டோம். பார்த்தீங்களா, இதுதான் கீழேருந்து ஸ்டெப்ஸ் வருது. ரொம்ப பெரிய மலை இல்லை, அதனால் டைம் இருக்குன்னா நீங்கள் நடந்து கூட போகலாம் கோவிலுக்கு. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்குங்க. அதுதான் வந்து கர்நாடகாவோட ஸ்பெஷலு.
ஸோ இங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இங்கேருந்து வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா போகிற வழியில் இந்த 3 நதி சங்கமம் ஆகிற இடம் இருக்கும். சரி ரொம்ப நாள் ஆச்சு அங்கே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இது வந்து நிமிஷாம்பாள் அப்படிங்கிற கோவில், மைசூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு அம்மன் இது. பட் எங்களுக்கு அங்கே பார்க்கிங் கூட இடம் இல்லைங்க, அதனால் சும்மா அந்த வழியாக போனோம். நான் இன்னொரு தடவை போகும்பொழுது அந்த கோவிலை பற்றி காமிக்கிறேன். அடுத்தது வந்து திப்பு சுல்தானோட சமாதி, அந்த வழியாக தான் போகணும். ஒவ்வொரு தடவையும் இந்த சமாதி எனக்கு பார்க்கும்போது எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் இவ்வளோ தாண்டா அப்படிங்கிற மாதிரி தோணும் அந்த இடத்த பார்க்கும் பொழுது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹார்ஸ் ரைடு இருக்கும். இது எல்லாமே நீங்கள் வந்து மைசூர் டூர் வரும்போது இந்த இடத்தெல்லாம் எப்போவுமே எல்லாருமே காமிப்பாங்க. இதுதான் சமாதி இருக்கக்கூடிய இடம். இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் போனால் அந்த சங்கமம் அந்த இடம் வருங்க. நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தையும் வந்து காமிப்பாங்க. இதுதான் என்ட்ரன்ஸுங்க. நீங்கள் உள்ளே நுழையும் போதே கேட்பாங்க. இங்கே எப்படின்னா இந்த இறந்தவங்களுக்கெல்லாம் திதி கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து இங்கே பண்ணுவாங்க. நம்ம ஊரில் எப்படி இந்த பவானி கூடுதுறையிலலாம் போய் கரைக்கிறாங்க இல்லையா அஸ்தி, அந்த மாதிரி இங்கே பண்ணுவாங்க. நாங்கள் இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. சரி ஒரு தடவை வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் முன்னாடியெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிடுக்கு அப்புறம் இந்த திதி கொடுக்க மட்டும்தான் எல்லோரும் வந்திருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இந்த உடஞ்ச பானை, துணி, பொறி இந்த மாதிரி தான் கிடந்தது. அந்த இடமே வந்து ஒரு மாதிரி நீட்டாக இல்லை அப்படி இருந்தது. முன்னாடிலாம் அந்த மாதிரி இல்லை, நீட்டாக இருக்கும், பரசலில் கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. குடும்பத்தோடு வந்து எல்லாருமே அந்த முழுகிட்டு போவாங்க இல்லைங்களா தண்ணியில், அந்த மாதிரி நிறைய வந்திருந்தாங்க. மைசூரில் பார்த்தீங்கன்னா காக்காவே ரொம்ப கம்மியாக இருக்குங்க. பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஏன்னா அவங்க அந்த சாதமெல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதை சாப்பிட்றதுக்காகவும் என்னவோ தெரில, இந்த இடத்துல மட்டும் நிறைய இருக்கும். இந்த இடம் தாங்க 3 நதியும் சங்கமம் ஆகிற இடம். ஸோ இங்கே ஒரு 1/2 அன் ஹவர் இருந்தோங்க. பயங்கர வெயில், அதனால வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ போனால் வீட்டுக்கு போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா செம்ம டிராஃபிக்குங்க. ஒரு 4-5 பஸ்ஸு கண்டினியூஸாக வந்தது இந்த இடத்துக்கு. ஸோ இங்கேருந்து வீட்டுக்கு போயாச்சுங்க. போயிட்டு நானும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வந்தவங்க வந்து நமக்கு கொடுத்தாங்கன்னா நம்மளும் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் இல்லைங்களா, ஊரோடு ஒத்துவாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ பொங்கல் அன்றைக்கி எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கும் நல்லா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹோப் இந்த வீடியோவை நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.